Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan உடைய Thuglife திரைப்படம், Thuglife திரைப்படத்துடைய ட்ரெய்லர் கட் அந்த வேலைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அநேகமாக உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் 7 அந்த ட்ரெய்லர் கட்டு வெளியாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து படத்தை ரிலீஸை பொறுத்து, ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் அந்த ட்ரெய்லர் கட் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. ஸோ எது வந்து ரிலீஸ் டேட்னு முடிவு பண்ணி தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சு, அதுக்கப்புறம் ட்ரெய்லருங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுவாங்க. அநேகமாக வெகு விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. படம் பொங்கல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான வேலைகள் சுறுசுறுப்பா நடக்கும். பொங்கலா இருந்தா ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நமக்கு ஃபெஸ்டிவல்ல படங்கள் வந்து. ஒரு காலகட்டம் தீபாவளி பொங்கல் அப்படின்னா அது வந்து மேக்சிமம் நம்ம உலகநாயகன் படமா தான் இருந்தது. சமீப காலத்துல எல்லாம் மாறி இருக்குல்ல. இப்ப உள்ள சூழ்நிலையில எந்த படம் ரிலீஸ் பண்ணாலும் நம்ம படம் ஒரு 900 தேட்டர் 1000 தேட்டர்ல ரிலீஸ் பண்ணணும். அது வந்து பண்டிகையா இருந்தா என்ன, இல்லைன்னா நம்ம படம் ரிலீஸ் பண்றனால தான் பண்டிகை. Either you release on the festival or make it a festival அப்படிங்கிற மாதிரி விக்ரம் ஆடியோ லான்ச்ல கமல் சார் சொல்லியிருப்பாரு. பண்டிகை நாள்ல படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, உங்க இல்லைன்னா உங்க படம் ரிலீஸ் ஆனனால பண்டிகையை மாத்துங்கன்னு. அப்படிதான் ஜூன் 3 2022 விக்ரம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரியான ரிலீஸா இருக்கணும். நமக்கு வந்து எப்படின்னா ரெண்டும் சேர்ந்து வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. பொங்கலும் தக் லைஃபும் சேர்ந்து வந்தா அது வந்து டபுள் ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு தோணுது. பார்ப்போம், அவங்க என்ன முடிவு பண்ணாலும் ஓகே. அப்படி இதுவா இருந்தால் நமக்கு வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பண்டிகை அன்னைக்கு. ஏன்னா விருமாண்டி பொங்கல் ரிலீஸ்ல போய் பார்த்தல, FDFS பார்த்த அனுபவம் அதெல்லாம் அப்படியே இருக்கு. விருமாண்டியா இருக்கட்டும், அன்பே சிவமா இருக்கட்டும், அந்த படங்கள்லாம் பொங்கல் தான் ரிலீஸ் ஆச்சு. இதுவும் அப்படிதான் நினைக்கிறேன். பம்மல் சம்பந்தம் பொங்கலான்னு எனக்கு கரெக்டா ஞாபகம், பொங்கல் தான் நினைக்கிறேன். ஆளவந்தான் முடிஞ்சு இமீடியட்டா பம்மல் சம்பந்தம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த படமாக பம்மல் கே சம்பந்தம். ஸோ பொங்கல்ல வந்து நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அதுவும் பழைய 80ஸ்லயும் நிறைய பார்த்துருக்கோம். பொங்கல் ரிலீஸ் அப்படின்னாலே நமக்கு வந்து பொங்கல்னாலே வெற்றி தான். அது ஒரு கைதியின் டைரியில ஆரம்பிச்சு பொங்கல் படங்கள் தொடர் வெற்றி கொடுத்துருக்கோம், நம்ம ஏராளமான வெற்றி கொடுத்துருக்கோம். அது விருமாண்டி அது வந்து மனசுல நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த படத்தோட கதையே ஒரு கிராமத்து கதை. அந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி எவ்வளவு பேரு, ஒரு 100-150 பேரு கருப்பு சட்டை வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு அதே விருமாண்டி மீசை வச்சுட்டு படத்துக்கு வந்தாங்க. படத்தோட இன்டர்வல்ல பார்த்தா டாய்லெட்ல எல்லாம் இருக்கிறப்ப இன்டர்வல்ல வந்து 1000 வாழவை வச்சு விட்டு வெட்டிச்சு அந்த மாதிரிலாம் பண்ணானுங்க சேட்டை. ஸோ அதெல்லாம் மறக்க முடியாது. அந்த படத்துக்கு இருந்த கூட்டம், அந்த எதிர்பார்ப்பு, அந்த கிளைமேக்ஸ்ல வந்து தியேட்டரை எரப்ட் ஆறது, அதெல்லாம் வேற லெவல்ல இருந்த அனுபவம். அந்த மாதிரி தக் லைஃபுக்கு பொங்கல்ல ரிலீஸ் ஆனா தியேட்டரை எரப்ட் ஆகும், அதை எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பொங்கல்ங்கிறது 4 நாள் 5 நாள் லீவு. ஏன்னா ஒரு பொங்கல் கிடையாது, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம் அப்படின்னு வரிசையா வரும். அப்ப வந்து எல்லாரும் ஊருக்கு வந்திருப்பாங்க, மொத்தமா ஃபேமிலி ஃபேமிலியா வந்து படத்துக்கு வருவாங்க. அப்ப வந்து ஒரு ஆண்டவர் படம் ரிலீஸ், அதுவும் Maniratnam காம்பினேஷன்னா அது வேற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு வந்து காந்திஜி பிறந்த நாள், Mahatma gandhi பிறந்த நாள். அது குறித்து நம்மவர் Kamalhaasan ஒரு பதிவு போட்டிருக்காரு. Gandhiji's life lived in the service of his fellow man shall withstand the test of time as a seminal moment in human history when one simple man altered the course of ideological evolution of human civilization. As for me, I have taken my own journey, both with the man and the idea. He shall always remain in my conscience. My Bapu, who like my father, taught me that honesty and love for all shall conquer all. அதாவது இந்த மனித சமுதாயத்தோடைய வரலாற்றிலேயே ஒரு அகிம்சை அப்படின்னு ஒருத்தர் அடிச்சா திருப்பி அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து வரலாற்றுல வந்து அந்த சித்தாந்தத்தையே மாத்தினவர் Mahatma gandhi அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மவர் Kamalhaasan. அவருக்கு இவர் தான் எப்போதுமே ஒரு ரோல் மாடல். நம்ம அவரை மாதிரி அவரோட ஒரு 10% நம்ம மாறணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் தான். அதாவது இன்இமிட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை மாதிரி ஒருத்தர் வர முடியாதுன்னு. ஆனா நம்மவர் Kamalhaasan அவர்கள் இமிட்டபிள்னு சொல்லுவாரு. நம்மளும் Gandhi ஆகலாம், ஏன் Gandhi ஆக முடியாது? அவர் மகாத்மா வாங்கி ரொம்ப உயரத்துல உட்கார வச்சிடாதீங்க, நம்மளும் அவரை மாதிரி மாற ட்ரை பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா மாறலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நம்மவர் Kamalhaasan அவர்கள். Gandhi அதாவது ரியல் ஒரு சென்ட்ரிஸ்ட்னா Gandhi தான். Mahatma gandhi அவரை வந்து முஸ்லீம் லீகும் திட்டுவாங்க, RSS திட்டுவாங்க. பட் அவர் வந்து எல்லாருக்கும் நேர்மையா இருந்தாரு. அதாவது பாகிஸ்தானுக்கு நிதி கொடுக்கணுங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்தவர். இந்தியால இருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு உரிய நிதியை நம்ம கொடுக்கலன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து அதை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தவர் Mahatma gandhi. அதே மாதிரி இங்க வந்து இந்து முஸ்லிம் கலவரம் நடந்தப்போ அது நிப்பாட்டணும்னு உண்ணாவிரதம் இருந்தவர் Mahatma gandhi. ஸோ அவரை வந்து RSS காரங்களும் திட்டுவாங்க, முகமது அலி ஜின்னா மாதிரியான முஸ்லீம் லீகும் திட்டுவாங்க. ஒருத்தன் கரெக்டா இருக்கான்னா எல்லா பக்கமும் திட்டு வாங்குவான். அதுதான் Mahatma gandhi. அதுதான் இப்ப ஒரு சென்ட்ரிஸ்டா இருக்கிற ஆளுக்கு வந்து பெரிய பிரச்சனை. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம சாய முடியாது, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் சாய முடியும். ஸோ அப்ப ரெண்டு பக்கத்துல இருந்தும் கல்லடி படுற மாதிரி வரும்.
Rajinikanth அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து ப்ரொசீஜர் பண்ணிருக்காங்க, அதாவது நான் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் ஸ்டென்ட் வச்சிருக்காங்க. அந்த பிளாக்குக்காக ஹார்ட்ல இருந்த ஒரு வீக்கம் ஸ்வெல்லிங் அதுக்காக வச்சிருக்காங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் எனது அருமை நண்பர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் விரைவில் பூரண நலமடைய விழைகிறேன் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து சீக்கிரமே குணமாகி வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து லோகேஷ் கனகராஜ்கிட்ட போன் பண்ணி விசாரிச்சதாகவும் இவருடைய உடல் நலத்தை பத்தி கேட்டிருக்காங்க. இப்ப உள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னா, Rajinikanth வந்து மருத்துவமனையிலேருந்து ஓரிரு நாள்ல டிஸ்சார்ஜ் ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டாக்டர் சொக்கலிங்கம் கார்டியாலஜிஸ்ட், நான் அவர்கிட்ட நேரா பேசியிருக்கேன். டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில, இப்ப சமீபத்துல தொடர்ந்து பேட்டி கொடுக்குறாரு. ரொம்ப அருமையான டாக்டர் அவர், ரொம்ப கைண்டா எல்லாத்தையும் பழகக்கூடியவர், பெரிய ஆளு சின்னாலாம் பார்க்க மாட்டாரு. அவர் சொல்லியிருக்காரு, ஒரு 2 வாரம் ஓய்வு எடுக்கணும், அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய பணிகளை பண்ணலாம், ரொம்ப பயங்கரமான ஆக்ஷன் காட்சிகள்லாம் நடிக்க முடியாதுங்கிற மாதிரி இன்னும் சில பேர் சொல்றாங்க. அதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்றாங்க. பட் டாக்டர் சொக்கலிங்கம் அவர் வந்து கரெக்டா சொல்லக்கூடியவர், 2 வாரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் டைரக்டா லோகேஷை கூப்பிட்டு விசாரிச்சு எப்படி இருக்கு என்ன என்ன என்னங்கிறதெல்லாம் விசாரிச்சது வந்து is a kind gesture. அங்கிருந்து அமெரிக்காலேருந்து இவ்வளவு தூரம் அவர் அக்கறையோடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஆந்திர துணை முதல்வர் pawan kalyan நேற்று வந்து தந்தி டிவியில பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan அவரை பத்தி பேசியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப அன்போட என்கிட்ட பேசினாரு, நான் நேரா வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்க வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கமல் சார் வந்து அவ்வளவு அன்போட என்கிட்ட போன்ல பேசினாரு, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை நேர்ல பார்த்து அவரிடம் ஆசி வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி pawan kalyan நம்மவர் Kamalhaasan அவர்களை குறிப்பிட்டு அந்த பேட்டியில பேசினாரு. சோ அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஜெஸ்டர், மறக்காம அதை வந்து இந்த பேட்டியில சொல்லணும்னு சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு அவருக்கு பாராட்டுகள்.